வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. சின்ன சின்ன பாதம் எடுத்து அடிவா அடிவா, சின்ன சின்ன பாதம் எடுத்து அடிவா அடிவா, சிங்கார வேலுடனே ஒடிவா ஒடிவா, சிங்கார வேலுடனே ஒடிவா ஒடிவா, சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, சின்ன சின்ன சிவகுமாரா ஓடிவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா. முத்தேரத்தினமே முருகையா முருகையா, முத்தேரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முத்தகனே வினை தீர்க்கும் வேலையா, முத்தகனே வினை தீர்க்கும் வேலையா, வடிவேலே உன் கையில் வேலையா வேலையா, அந்த வள்ளிமயில் நாதன் பெற்ற சின்னையா வேலையா வடிவேலையா. வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற தாண்டவா வேலவா வடி வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருத்தணிகை வேலனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்ற குமரனுக்கு அரோகரா, வினைதீர்க்கும் வேலவர்க்கு அரோகரா, பெருவயல் முருகனுக்கு அரோகரா, ரணபலி முருகனுக்கு அரோகரா, வழிவிடு முருகனுக்கு அரோகரா, குமரங்குன்ற குன்றக்குடி குமரனுக்கு அரோகரா. குமரங்குன்ற குமரனுக்கு அரோகரா அரோகரா. அரகரோகரா சாமி அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா. வினை தீர்க்கும் வேலவர்க்கு அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா. பழனிமலை ஆண்டவனுக்கு அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கும் அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா. குன்றக்குடி குமரனுக்கும் அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா. திருத்தணிகை வேலனுக்கும் அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா. மருதமலை முருகனுக்கும் அரகரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரோகரா. தெய்வானை மணாளனுக்கு அரோகரா அரோகரா. உமையவள் பாலனுக்கு அரோகரா. ஈசன் மகனுக்கு அரோகரா. ஐங்கரன் தம்பிக்கு அரோகரா அரோகரா. ஐயப்பன் தம்பிக்கு அரோகரா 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 அரோகரா. அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, அந்த ஆறுமுகன் தம்பிய அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, அனைமுகன் தம்பிய அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, குன்றக்குடி குமரனை அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, வினை தீர்க்கும் வேலவர அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, திருச்செந்தூர் முருகனை அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, குன்றக்குடி குமரனை அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, திருப்பரங்குன்ற குமரனை அலைக்கட்டுமா. அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. வினைதீர்க்கும் வேலவருக்கு அரோகரா. வேலவா வடி வேலவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.